திருப்பி திருப்பி எனக்கு வந்து இட்லி மாவு அரைக்கிறதுக்கு சொல்லிக் கொடுங்க சொல்லிக் கொடுங்கன்னு மெசேஜஸ் வந்துட்டே இருக்கவே நான் வந்து இப்போ இட்லி மாவு எப்படி பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். Hello viewers, welcome back to my channel Sky is the limit 7630. நான் இன்னைக்கு உங்களை என்னுடைய சேனல் Sky is the limit 7630க்கு மறுபடியும் வரவேற்கிறேன். ப்ரப்போர்ஷன் அதே தான், தோசை மாவுக்கு போடுற மாதிரி தான் 3:1 தான் ப்ரப்போர்ஷன். 3 அரிசி ஒரு உளுத்தம்பருப்பு, இதுதான் ப்ரப்போர்ஷன். வாசனைக்கு கொஞ்சம் மெந்தயம் போட்டுக்கிறோம். மெந்தயத்தை வந்து அரிசியோடய ஊற வச்சிடலாம். உளுத்தம்பருப்பு தனியாக ஊற வைக்கணும். உளுத்தம்பருப்பு அரை மணிலேருந்து முக்கால் மணி ஊறினா போதும், அதுக்கு மேலே வேண்டாம். அரிசி ஒரு ராத்திரி பூரா ஊற வச்சிருவேன் நான். கார்த்தால எழுந்து அரைச்சிருவேன். சாயங்காலம் இட்லி போடுறதுக்கு ரெடி ஆகிடும்.
அரிசியோட கன்சிஸ்டன்சி இப்படி இருக்கணும். இந்த பாருங்க, நர நரன்னு இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். உளுத்தம்பருப்பை நல்லா மையாக அரைக்கணும். அது ரெண்டுத்தையும் சேர்த்து பண்ணாதான் நல்ல ஏர் மாலிக்யூல்ஸ் ஃபார்ம் ஆகும். ஏர் மாலிக்யூல்ஸ் ஃபார்ம் ஆனால் தான் இட்லி சாஃப்டாக இருக்கும்.
உளுத்த மாவு ரெடி ஆகின்னு இருக்கு. நல்லா ஃப்ளஃபியாக இருக்குது பாருங்க. இப்போ இந்த உளுத்த மாவு அரிசி மாவு ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்தாச்சு.
அதுக்கு உண்டான உப்பு எவ்வளவோ அது திட்டமாக போட்டுடணும். அதை நல்லா மேல்து கீழே கையால் தான் கரைக்க போகிறேன். கையால் கரைச்சாதான் ஃபர்மெண்டேஷன் நல்லா ஆகிடும். நல்லா கீழ்து மேலே தான் அரிசி மாவு கீழே இருக்குது, உளுத்த மாவு மேலே இருக்குது. ரெண்டுத்தையும் நல்லா கரைக்கணும். இப்படி கையால் கரைச்சாதான் ஃபர்மெண்டேஷன் ஆகும். அது இன்னும் மைக்ரோபியல் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது கைக்கு, அதனால கையால் தான் கரைக்கணும். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக வரும் இட்லி. இப்படி நல்லா எடுத்து கீழேந்து மேலே மேலேருந்து கீழேன்னு உளுத்தம் பருப்பையும் அரிசி மாவையும் நல்லா கரைச்சிடணும்.
இன்றைக்கி ரெண்டாம் நாள் கார்த்தால பாருங்கோ, 2 பங்குக்கு பொங்கி இருக்குது நன்னாவே. இப்போ என்ன பண்ணணும், நம்ம நல்லா மேல்ந்து கீழ்தான் கலரணும். இப்போ பாருங்கோ, இதுதான் கன்சிஸ்டன்சி. இப்போ ஒரு 5 லிட்டர் குக்கரில் ஜலம் ஒரு 200 ml சேர்த்துண்டு இட்லி தட்டில் மாவை ரொப்பணும். ஸோ நான் இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறது மினி இட்லி தட்டு. எல்லா தட்டுலேயும் வந்து மாவை ரொப்பினா விட்டு அந்த தட்டெல்லாம் வந்து சந்து புள்ளி கோலம் மாதிரி சந்துக்கு சந்து இட்லி வந்து ஒன்று மேலே ஒன்று வராமல் இந்த குழி மேலே இருக்க குழியோட பாட்டம் வந்து கீழ் இட்லி மேலே உட்காராமல் அரேஞ்ச் பண்ணி குக்கர் உள்ளே வச்சுடணும். குக்கரை மூடி போட்டு மூடிடணும். அது மேலே வெயிட்டை போடக்கூடாது. வெயிட்டை போடாமல் 10 நிமிஷம் நம்ம இட்லியை வேக வைக்கணும். இட்லியை வேக வச்சுட்டு இறக்கி வச்சோன்னா நம்மளுக்கு நல்ல ஸ்பாஞ்சாட்டம் இட்லி கிடைக்கும்.
இது இப்படியே எடுக்க ட்ரை பண்ணால் கஷ்டப்படுவோம், சூடாக இருக்குச்சே. அதனால நல்லா பின்னால் தட்டு அலம்பிடணும். எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க இட்லி. இங்கே பாருங்க எப்படி நிறைய கேப் வந்திருக்கு, சாஃப்டாக இருக்கு பாருங்க இட்லி. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது தோட்ட உளுந்து தோல் போடாமல் இருந்தால் இன்னுமே சாஃப்டாக இருக்கும். ஆனால் இதில் வந்து ரஃபேஜ் உங்களுக்கு ஜாஸ்தி, நார் சத்து எல்லாம். அதனால நான் தோல் உளுத்தம் பருப்பு தான் ப்ரிஃபர் பண்ணுவேன்.
அவ்வளோதான், மெத்து மெத்துன்னு மினி இட்லி ரெடி.